தூக்கத்தின் போது விந்து வெளியேறுவது, ஆண்களுக்கு வந்து தூக்கத்தின் போது விந்து வெளியேறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்றோம்ல, அதுதான் காரணம். உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்றது, தானிய உணவுகளை சாப்பிடுவது, இதுதான் வந்து தூக்கத்தின் போது விந்து வெளியேறுவது. உப்பு பயன்படுத்தப்படுவதால் தான் இந்த மாதிரி விந்து வெளியேறுவது காரணமாகுது. நிறைய எல்லா வித நோய்களுக்கும் உப்பு தான் காரணம். அப்படிங்கும்போது தூக்கத்தில் விந்து வெளியேறுவது வந்து அதுக்கும் இந்த உப்பை தான் நம்ம காரணம் காட்டிடலாம். உப்பை தவிர்த்து விட்டால், உப்பு இல்லாத உணவுகளை சாப்பிட்டு விட்டால், அதுவும் தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. உப்பை மட்டும் தவிர்த்து விட்டு தானியங்களை சாப்பிடலாம், மாமிசத்தை சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சிக்கக்கூடாது. உப்பையும் தவிர்க்கணும், தானியத்தையும் தவிர்க்கணும், மாமிசத்தையும் தவிர்க்கணும், மீன் தவிர்க்கணும், பால், முட்டை, இது தவிர்க்க வேண்டிய உணவுகள். இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. அப்போ மனித உணவுகளாகிய இவற்றை தவிர்த்து விட்டால் நம்மளோட அந்த விந்து வெளியேறுறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் தூக்கத்தின் போது விந்து வெளியேறுகிற பிரச்சனை ஆண்களுக்கு இருக்காது. விந்து ஏன் வெளியேறுது தூக்கத்தின் போது அப்படின்னா, உடம்பு ரொம்ப சூடாகிறனாலையும் செரிமானமாக உணவு செரிமானம் மிகவும் கடினமாக இருக்கும்போதும் விந்து வெளியேறுற பழக்கம், அதாவது சாப்பிட்டு உடனே தூங்குவாங்க, அப்போ அவங்களுக்கு விந்து வெளியேறுற, ஏன்னா அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ளே உணவு செரிமானமும் நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போது உடம்பு இன்னும் ரெண்டு வேலை அங்கே நடக்குது, தூங்குற வேலையும் நடக்குது, உணவு செரிமானமும் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது இந்த மாதிரி தூக்கத்தில் விந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடம்பு சூடாகி தூக்கத்தில் விந்து வெளியேற வாய்ப்பு இருக்குது. அதே நீங்கள் ஒரு 6 மணிக்கு இரவு உணவை மாலை உணவாக மாற்றிடணும். 6 மணிக்கு இரவு உணவை சாப்பிட்றணும். அதுக்கு பிறகு ஒரு 7 மணிக்கு அப்புறம்லாம் உணவே சாப்பிடக்கூடாது. 7 மணிக்கு அப்புறம் உணவே சாப்பிடக்கூடாது. 9 மணிக்கு நீங்கள் படுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வயிற்றுல எந்த வேலையும் நடக்கக்கூடாது. அந்த உணவு செரிமான வேலை வயிற்றுக்குள்ளே எதுவும் நடக்கக்கூடாது. 6 மணிக்கு சாப்பிட்றணும், அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. அப்போ 3 மணி நேரம், 9 மணிக்கு படுக்கிறீங்கன்னா 3 மணி நேரம் நீங்கள் எதுவும் சாப்பிடல. கடைசியாக நீங்கள் 6 மணிக்கு தான், சாயந்தரமாக 6 மணிக்கு தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா அப்போது வயிற்றுக்குள்ளே நடக்கிற எல்லா வேலையும், உணவு செரிமான வேலை எல்லாம் முடிஞ்சிடும். வயிறு இப்போ ஓய்வாக இருக்குது. அப்போது வந்து உடம்பு எதுவும் சூடாகாது. அந்த நேரத்தில் நீங்கள் தூங்குனீங்கன்னா, 9 மணிக்கு தூங்குனீங்கன்னா, இரவு 9 மணிக்கோ 10 மணிக்கோ நீங்கள் தூங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போது உடல் ஒழுங்காக எந்த வேலையும் இல்லாமல், உணவு செரிமான வேலை எதுவுமே இல்லாமல் அது அமைதியாக தூங்கும்போது இந்த மாதிரி விந்து வெளியேறுகிற பிரச்சனை எதுவும் வராது. சாப்பிட்டுட்டு உடனே படுக்கும்போது 9 மணிக்கு சாப்பிட்டு சும்மா 10 மணிக்கு படுக்கும்போது, 9:30க்கு படுத்து தூங்க போகும்போது, அதாவது 10 மணிக்கு படுத்து தூங்க போகும்போது அந்த வயிற்றுக்குள்ளே உணவு செரிமான வேலையும் நடக்கும். அப்போ தூங்குவதற்காகவும் நீங்கள் போராடிட்டு இருப்பீங்க, ஒரு வித மயக்கத்தில் இருப்பீங்க, உடம்பு ரொம்ப சூடாகும். அப்போ இந்த மாதிரி விந்து வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது இரவு நேரத்தில். அதுவும் ஒரு காரணமாக இருக்க முக்கியம். அதாவது உப்பு மற்றும் தானிய உணவுகள் மிக மிக முக்கிய காரணம். அதனால் உப்பையும் நம்ம தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் நம்ம தவிர்த்து விட்டாலே இந்த மாதிரி உணவுகள் தான் விந்து வெளியேறுவதற்கு, இரவு நேரத்தில் தூக்கத்தின் போது விந்து வெளியேறுவதற்கு உப்பு, அப்புறம் தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, பால் உணவு, இதுதான் காரணம். இந்த உணவு தான் காரணம். தவறான உணவு தான் காரணம். தவறான உணவு முறை தான் காரணம். மனித உணவு முறையை பின்பற்றினால் எந்த நோயுமே வராது, எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதனால் விந்து வெளியேறுவது சகஜமான ஒன்றுன்னு சொல்லாதீங்க. விந்து வெளியேறுச்சுன்னா இரவு நேரத்தில் விந்து வெளியேறுறது, தூக்கத்தின் போது விந்து வெளியேறுவது வந்து சகஜமான ஒன்றுங்கிற மாதிரி சொல்ல பார்க்குறாங்க. அதை குணப்படுத்த முடியலை அப்படிங்கும்போது அவங்க அதை சகஜமானதாக ஏற்றுக்க பார்க்குறாங்க. அப்போவும் அது விந்து வெளியேறுச்சுன்னா ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்த தான் செய்யும். உடம்பு அமைதியாக இல்லை, ஒரு கட்டுப்பாடாக இல்லை, நரம்பு மண்டலம் பலவீனமாக இருக்குது, அதைத்தான் அது உணர்த்துது. அதனால தான் ரொம்ப அது கூட கவலை ஏற்படுத்தும் ஆண்களுக்கு. அதை எளிதாக எடுத்துக்க முடியாது. தூக்கத்தின் போது விந்து வெளியேறுவதை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போ தூக்கத்தின் போது சிறுநீர் வெளியேறுச்சுன்னா எப்படி இருக்கும்? தூக்கத்திலேயே அவர் யூரின் போயிடுறாரு அப்படின்னா அதை வந்து எப்படி சகஜமாக எடுத்துக்க முடியாதோ அதே மாதிரி தான் தூக்கத்தின் போது விந்து வெளியேறுவதையும் சகஜமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அது ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், கவலையை ஏற்படுத்தும். அதுக்கு காரணம் என்னென்னா நம்முடைய தவறான உணவு முறை தான் காரணம். உப்பு சேர்த்து உணவை சமைச்சு சாப்பிட்றோம் நம்பர் 1. தானியங்களை உணவாக சாப்பிடுகிறோம் நம்பர் 2. மாமிசம், மீன், முட்டை, பால் இதெல்லாம் உணவாக சாப்பிடக்கூடாது, ஆனால் இதை சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த தவறான உணவு முறை தான் அனைத்து விதமான நோய்களுக்கும் காரணம். அந்த நோய்களில் ஒன்று தான் இரவு நேரத்தில் விந்து வெளியேறுகிற இதுக்கும் காரணமாக இருக்குது. அதனால் வந்து நம்ம உணவு முறை சரியாக மாறிவிட்டால் நமக்கு இருக்கிற அத்தனை நோய்களும் குணமாகிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.